ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் கட்டுக்கட்டாக சேர இன்று இந்த ஒரு பொருளை பருப்பு டப்பாவில் வையுங்கள். பூஜை விரதம்லாம் இல்லை, இதை யாரு வேணாலும் செய்யலாங்க. அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் ரொம்பவுமே விசேஷமான நாள். நம்மளுக்கு 2024வது வருடத்தின் முதல் சஷ்டி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடையே நம்மளுக்கு இணைந்து வருகிறது. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை ரொம்பவுமே உகந்த நாளாகும். அந்த நாளிலேயே நம்மளுக்கு சஷ்டியும் வரக்கூடிய காரணத்தினால நாம முருகப்பெருமானை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த சின்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நாம இதை பூஜை அறையில செய்ய போறது இல்லை. அதனால பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் நீங்க இருந்தாலும் சரிங்க செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் இருக்கிற நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்லங்க, நீங்களும் இதை தாராளமாக செய்யலாம். நாம பூஜை அறையில் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால இதை யார் வேணாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்கிறேன் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாங்க. அதை தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். இதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நம்மளுக்கு தேவை கிடையாது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும்போது இதனுடைய பலன்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாகவே உங்கள் பண வரவுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே எளிமையா எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் நம்ம ஒரு பரிகாரத்தையே சொல்றோம். இப்போ இந்த பரிகாரம் செஞ்சுட்டா போதுமா, எங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு விஷயத்த நாம செய்யறோம், அது தடையில்லாம நம்ம செய்யணும், நடக்கணும் அந்த விஷயம் அப்படிங்கிறதுக்காக நாம இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு தான் அந்த விஷயத்தையவே நம்ம தொடங்குவோம். அதே மாதிரி நம்மளுடைய பொருளாதார நிலைகள் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு போவதற்கு இந்த பரிகாரங்கள் எல்லாமே ஒரு சின்ன ஒரு படிக்கட்டா இருக்கும். ஏதாவது ஒரு தடை வருது அப்படின்னா அந்த தடைகள்ல எல்லாம் விலக்கி நாம செய்யக்கூடிய அந்த காரியத்தை வந்துட்டு நல்லபடியா நடத்தி கொடுக்கும். சரிங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்துல தான் நம்ம செய்யணும்.
இந்த செவ்வாய் ஓரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9. நம்மளுக்கு காலையிலையும் இருக்கும், மதியமும் இருக்கும். மதியம் 1 to 2, இரவு 8 to 9. நாம் இரவு 8 to 9 நம்ம இந்த கணக்கை எடுத்துக்கணுங்க. இந்த 8 to 9 இந்த டைம்குள்ளார 1 மணி நேரம் இருக்குது. இந்த 1 மணி நேரத்துக்குள்ளாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். சரிங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு பருப்பு டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, நாம் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு டப்பா ஒன்று, அது நிறைய வந்து நம்மளுக்கு பருப்பு இருக்கணும். உங்களுக்கு பருப்பு காலி ஆயிடுச்சு இல்லை கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு 1/4 கிலோவோ அரை கிலோவோ உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் துவரம் பருப்பு வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுட்டு 5 ரூபாய் நாணயம் முழு நாணயமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரூபாயை 5 ரூபாய் வேண்டாங்க, முழு 5 ரூபாய் நாணயமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் அதற்கூட சேர்த்த வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளிப்பூ. செவ்வரளிப்பூ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் இந்த செவ்வரளிப்பூ. இந்த செவ்வரளி பூவும் வச்சுக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயமும் இந்த செவ்வரளி பூ இது இரண்டுமே நம்மளது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு செல்வ தடைகள் நீங்கணும், எங்கள் வீட்டில் பணம் பெருமளவு பெருகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வச்சிருக்க இல்லைங்களா துவரம்பருப்பு டப்பா, அதுக்குள்ளார இந்த செவ்வரளி பூவும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் இரண்டையும் உள்ளே வச்சிடுங்க. அந்த பருப்பை வந்து அதற்கு மேலே கொஞ்சம் போட்டு மூடி வச்சிருங்க. இந்த 5 ரூபாய் நாணயமும் இந்த பூவும் உள்ளார இருக்கிறது வெளி ஆட்களுக்கு தெரியக்கூடாது. அதாவது நாம் குடும்ப உறுப்பினர்கள் நாம் வைக்கும்போது பார்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ வெளியில இருந்து அக்கம் பக்கத்தினரோ சொந்தக்காரங்களோ இவங்க கண்ணில் படாதவாறு அந்த பருப்புக்குள்ளார ஒளிச்சு வச்சு அதை மூடி வச்சு வச்சிருங்க. இதை வந்து இன்னைக்கு இரவு 8 to 9 அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக கட்டுக்கட்டாக பணம் சேருவது உண்மை. இப்படி நீங்கள் செய்யும்போது நிஜமாகவே உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழிலில் நிறைய வளர்ச்சிகள் ஏற்படும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தடைகள் பண தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை வந்து ஏற்படுத்தும். இந்த துவரம்பருப்பும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருளாகும். அதனால தான் இந்த துவரம்பருப்புல செவ்வரளிப்பூ முருகனுக்கு பிடித்தமான ஒரு பொருள், பிடித்தமான பூக்கள். அதனால இந்த இரண்டையும் சேர்த்து இந்த துவரம்பருப்பையும் மூன்றும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே வராது. இதை வந்து நீங்கள் குளிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு பூ, செவ்வரளி பூ ஒரு 2 எடுத்தால் கூட உங்களுக்கு போதுங்க. 5 ரூபாய் நாணயம், இது இரண்டையும் சேர்த்து இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் உங்களுடைய துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிஜமாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதனுடைய பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.